நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் ஆபத்தில் உள்ள மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இதனை மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட மற்றும் ஆபத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு உடனடியாக சென்று பார்வையிடுமாறு மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசரகால பேரிடர் நிலைமை மற்றும் நிவாரண சேவைகள் குறித்து ஆராய்வதற்காக இன்றைய தினம் காலை நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடலில் பங்கேற்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை வழங்கியுள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஆபத்து நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சாத்தியமான பேரழிவுகளை அடையாளம் காணவும் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க உடனடியாக தலையிடவும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை இன்றைய தினம் 2 மணிக்கு கட்சித் தலைவர்களுக்கிடையான ஒரு கலந்துரையாடலும் இடம்பெற்றிருந்தது. மேலும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதாரம் உள்ளிட்ட நிவாரணங்கள் சேவைகளை தொடர்ந்து வழங்குவது குறித்து நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது. உயர்தர பரீட்சை நடத்துதல் மற்றும் தொடர்ச்சியான கல்வி நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தங்குமிடங்களை இழந்து முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ள மக்களுக்கு உலர் உணவு, அத்தியாவசிய தேவையுடைய பொருட்களையும் வழங்க வேண்டிய ஆயுத நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்தார். நீர்ப்பாசன அமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டதுடன் கனமழை ஏற்பட்டால் நீர்ப்பாசன முறைமையை நிர்வகிக்க அதை உன்னிப்பாக ஆய்வு செய்யவும் மகாவலி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி மேலும் அறிவுறுத்தியுள்ளார்.